பூமி தன்னைத்தானே ஒரு முறை சுற்றி சுற்றிய களைப்பே தெரியாமல் மறுமுறை சுற்ற ஆரம்பித்தது. இருக்கும் அதிகாலை நேரம் எதை பற்றியும் கவலைப்படாமல் சூரியன் தன் ஒளிக்கற்றையால் பூமியின் மேல் வியப்பித்த வண்ணம் இருக்க, பூமியோ எப்பொழுதும் போல அதை உள்வாங்கிக் கொண்டிருந்தது. அந்த மாடியில் இருந்து தூரத்தில் மதுரை மீனாட்சி கோவில் 4 கோபுரமும் தெளிவாய் தெரிந்தது. கோபுரத்தில் இருந்த மற்றொரு கோபுரத்திற்கு புறாக்கள் பறந்தபடி விடியலின் மகிழ்ச்சியை ஊருக்கே பறைசாற்றின. தூங்கா நகரமான மதுரை விழித்தபடியே மறுபடியும் ஒரு தரம் விழித்தது. மாநகர பேருந்துகளின் ஓட்டுநர்கள், அதிவிரைவு பேருந்துகளின் ஓட்டுநர்களும் மறுநாள் தமது பயணம் இனிதாய் விபத்தில்லாமல் அமைய தந்தமாது கடவுளை வேண்டியபடி பேருந்துகளின் ஊதுவத்தி ஏற்றி பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தனர். வெளியூர் செல்லும் பயணிகள் தாம் சேர வேண்டிய பேருந்துகளை மொய்த்த வண்ணம் இருக்க, பேருந்துகளின் ஜன்னல் ஓரங்களில் மதுரை மல்லி, மதுரை மல்லி, தட்டில் மணக்கும் மல்லி சரத்தை சரசரமாய் சுற்றி அந்த அதிகாலை வேளையில் தங்கள் வியாபாரத்தை வியாபாரிகள் ஆரம்பிக்க, சார் ஒரிஜினல் ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா சார், வாங்கிக்கங்க சார், உள்ளூரில் செய்த பால்கோவை பஸ்ஸின் உள்ளே விற்க ஆரம்பித்து விட்டனர். மசூதியிலிருந்து காலை தொழுகை ஆரம்பித்து விட்டதற்கான அறிகுறியாக பிரார்த்தனை பாடல் ஒளிபரப்ப தொடங்கிவிட்டது. ரோட்டின் மத்தியில் கம்பீரமாக பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சிலையா நின்றிருந்தார். நேற்றிரவு வந்த அசதியில் படுத்தபடியே எழுந்திருக்கலாமா, இல்லை இன்னும் சிறிது நேரம் தூங்கலாமா சிந்தித்தபடியே மேலே ஓடும் பேனை பார்த்து கொண்டிருந்தான் அருண். தனக்கு இப்படி ஆகும் என்று அவன் நினைத்து கூட பார்க்கவில்லை. அவன் மனம் வலித்தது. தனக்கு கூட இப்படி நடக்கும் என்று கனவிலும் நினைக்க தோன்றவில்லை. 10 வயதில் தாய் தந்தையாரை இழந்த தன் அக்கா மாமாவே கதி. அவர்கள்தான் இனி தாய் தந்தையாக நினைத்து வந்தவனை சூறாவளி போல் வந்த அந்த புயல் புரட்டி போட்டுவிட்டு சென்றது. சுற்றுமுற்றும் பார்த்தான். அந்த சிறிய அறையில் அவனைத் தவிர அவன் அருகில் அவன் நண்பன் மூர்த்தி படுத்திருந்தான். அவன் இருக்கிறானா என்று பார்க்க அவன் படுத்திருந்த பாய் சுருட்டி மூலையில் வைக்கப்பட்டிருந்தது. அதற்குள் எழுந்து கடையை பார்க்க போய்விட்டானோ? அவன் மட்டும் இல்லை என்றால் அவனால் இப்படி உறங்கியிருக்க முடியுமா? அவன் மட்டும் அடைக்கலம் தராமல் இருந்தால் இன்று ஏதோ ஒரு பிளாட்பாரத்தில் சுற்றி அலைய வேண்டியிருக்கும். நினைத்து பார்க்கவே பயங்கரமாக இருந்தது அவனுக்கு. மூர்த்தி அருணின் நண்பன். சிறுவயது முதற்கொண்டு ஒன்றாய் படித்தவன். 10வது ஃபெயிலானவுடன் படிப்புக்கு முழுக்கு போட்டு வீட்டை விட்டு மதுரைக்கு ஓடி வந்து கிடைத்த ஹோட்டல்களில் வேலை செய்து படிப்படியாய் முன்னேறி இன்று தனக்கென்று சொந்தமாய் மதுரை பஸ் ஸ்டாண்டின் உள்ளே ஒரு டீ கடையும் கூடிய சிற்றுண்டு உணவகத்தை லீசுக்கு எடுத்து மேலும் 2 கூட்டாளிகளுடன் சேர்ந்து நடத்தி கொண்டு வருகிறான். அந்த பஸ் ஸ்டாண்டில் மேல்தளத்தில் உள்ள அறைகளில் ஒன்றில் தங்கி உணவகத்தை கவனித்து வருகிறான். ஏதோ தன் நண்பன் இருக்கும் தைரியத்தில் வீட்டை விட்டு வந்து இங்கு தங்கிக் கொண்டிருக்கிறான். எப்படி என்னால் முடிந்தது? 17 வருடம் தன்னை அன்னைக்கு அன்னையாய் வளர்த்த அக்காவையும் அன்பை காட்டி ஆதரவு தந்த தன் படிக்க வைத்த மாமாவையும் பிரிந்து இப்படி ஓடி வருவேன் என்று என்னடா மாப்பிள தூங்கி எழுந்துட்டியா? படியேறி மேலே வந்த மூர்த்தி கேட்க, அதற்குள் மூர்த்தி குளித்து தலையெல்லாம் படிய வாரி முகத்தில் திருநீரும் நடுவில் குங்கும பொட்டும் வைத்து ஒரு பக்தி பலமாய் காட்சியளித்தான். தூக்கம் வரலடா, முதல்ல அப்படிதான் மனசுக்கு கஷ்டமா இருக்கும், எல்லாம் போக போக சரியாயிடும், இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணாத. நீ எதுக்கும் வந்தியோ அந்த வேலையை முதல்ல முடி, அப்புறம் அவங்களால உன்னை ஒன்னும் பண்ண முடியாது. என்ன நான் சொல்றது சரியா? தலையை மட்டும் ஆட்டினான் அவன் கூற்றை ஆமோதிப்பதாய். சரி சரி, தூக்கம் வரலன்னா பாத்ரூம்ல போய் முகத்தை கழுவிட்டு வா, நான் கீழே போய் பையன்கிட்ட உனக்கு டீ கொடுத்து அனுப்புறேன். நண்பனின் உபசரிப்பு அவனை மெய்சிலிர்க்க வைத்தது. எழுந்தவன் வெளி வராண்டா வந்து மாடியின் தளத்திலிருந்து மெல்ல கண்களை கசக்கி வெளியே பார்க்க மக்கள் அந்த காலை வேளையில் சுறுசுறுப்பாக அவரவர்கள் வேலைகளில் மும்முரமாய் இருந்தனர். சிலர் குழந்தை குட்டிகளை தோளில் சுமந்து தங்கள் செல்லும் பேருந்து நோக்கி ஓடிக்கொண்டு, ஒரு சிலர் தங்கள் பஸ் வரும் வரை பெஞ்சில் அமர்ந்து தங்கள் செல்லும் பஸ் வராதா என்று நோட்டம் விட்டபடி இருக்க, ஏதோ தன்னை தவிர அனைவரும் மகிழ்ச்சியாய் இருப்பதாகவே அவனுக்கு தோன்றியது. பாத்ரூம் சென்றவன் முகத்தை அலம்பி திரும்பி கையில் 2 டீயுடன் மூர்த்தியை எதிரில் வந்தான். என்னடா நீயே எடுத்துட்டு வர, பையன்கிட்ட கொடுத்து அனுப்ப வேண்டியது தானே? நீ போய் உன் பிசினஸ் கவனி, அதெல்லாம் பாத்துக்க ஆள் இருக்காங்கடா. நீயும் ஒரே சோகமா இருக்க. நைட்டு நீ இருந்த நிலையில உனக்கு கேட்க வேண்டாமனு நினைச்சேன், அதான் இப்ப பேசலாம்னு தோணுச்சு. என்னத்த சொல்றது, அதான் எல்லாம் முடிஞ்சு போச்சு. மாமாதான் ஒட்டும் உறவு வேண்டான்னு சொல்லிட்டாரு, அப்புறம் அங்கிருந்து என்ன பிரயோஜனம், அதான் கிளம்பி வந்துட்டேன். இப்ப என்ன பண்றதா முடிவு பண்ணிருக்க? அதான் யோசிச்சுட்டு இருக்கேன். நீ தான் நல்ல ஓவியம் வரைவில்லை, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட சொல்லி உனக்கு வேலை ஏற்பாடு பண்ணட்டுமா? அவசரம் இல்ல மூர்த்தி, 2-3 நாள் அமைதியா இருந்தா தான் எனக்கு மனசு ஆறும். அவ்வளவு வேதனைடா. சரி சரி, நீ டீ ஆறிட போகுது, குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுத்துக்கோ. உனக்கு எப்ப பசிக்குதோ சொல்லு, டிஃபன் எடுத்துட்டு வரேன். மூர்த்தி சொல்லிவிட்டு கீழிறங்க அருணுடைய மனமே அன்று நடந்ததை நினைக்க தொடங்கியது. அன்று கடைத்தெருவில் உள்ள டீ கடையில் அருணின் மாமா டீ சாப்பிட்டுக் கொண்டு தினசரியை படித்துக் கொண்டிருந்தார். எதர்ச்சியாக அங்கு வந்த அருணின் நண்பர்கள் இருவர் அங்குள்ள எதிர்பெஞ்சில் அமர்ந்து அவர் இருப்பதை கவனிக்காமல், ஏண்டா மாப்பிள, நம்ம அருண் பையன் அந்த பட்டணத்து குட்டிய பட்டா போடணும்னு நினைக்கிறானே, முடியுமா? எனக்கு என்னமோ சரியா வராதுன்னு தோணுதுடா. அவன் மாமா பத்தி தான் ஊருக்கே தெரியுமே, சாதி வெறி பிடிச்சு அலையிறவராச்சே. எனக்கு அதான் ஒரே கவலையா இருக்கு. பேசாம மாமா பொண்ணையே அவன் கட்டிக்கலாம். என்ன நான் சொல்றது? நம்ம பேசி என்ன பிரயோஜனம்? அவன் தான் அவளை படமா வரைஞ்சு வச்சு இருக்கானே, அவன் எங்க சொல்றத கேட்க போறான்? கேட்டுக்கொண்டிருந்த ராமையாவுக்கு ரத்த கொதிப்பு அதிகரித்தது. அளவுக்கு கோபம் எழ தினசரி அவர்கள் முகத்தில் வீசி, யாரடா அந்த பொண்ணு? அப்பொழுதுதான் அருணின் மாமா அங்கு இருப்பதை அறிந்த அவர்கள் தாங்கள் பெரிய பிழையை செய்ததாக எண்ணி, அதெல்லாம் ஒன்னும் இல்ல மாமா, சும்மா பக்கத்து ஒரு ஃப்ரெண்டை பத்தி பேசிட்டு இருந்தோம் என்று கூறி நழுவ பார்க்க ஓங்கி ஒரு அறை கொடுக்க உள்ளதை எல்லாம் கக்கி விட்டனர். அதே ஆத்திரத்தில் வீடு அடைந்தனர். எங்கடி அந்த பையன்? கோப கனலுடன் மனைவியை கேட்க ஏதோ விபரீதம் நடக்கப் போவதை ஊகித்தவளாய், யாரு தம்பியா கேக்குறீங்க? அவன் தான் உரம் வாங்க பக்கத்து ஊருக்கு போயிருக்கான். அவன் என்ன பண்ணான் தெரியுமா என்றவர் நேரா மாடிப்படி ஏறி அவன் ரூமை பார்க்க பூட்டியிருந்த ரூமை கடப்பாறையை ஓங்கி பூட்டை உடைத்து உள்ளே சென்றார். உள்ளே தன்யாவை விதவிதமாக வரைத்து வைத்திருப்பதை கண்டவுடன் ஆத்திரம் தலைக்கு மேலே ஏற அனைத்தையும் கிழித்து வெளியில் போட்டு தீயிட்டு கொளுத்தி முத்து பேச்சுக்கு புரிந்த மாதிரியும் அதே சமயம் எதுவும் தெரியாத மாதிரியும் கணவனையை பயத்துடன் பார்த்து கொண்டிருந்தாள். அதற்குள் அடிவாங்கிய அவன் நண்பர்கள் செல்பேசி மூலம் அருணுக்கு நடந்ததை தெரிவிக்க, டே அருண், வீட்டுக்கு போவாத, உங்க மாமாவுக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு, எங்கேயாவது போயிடு. இல்லடா, எப்படியும் ஒரு நாள் தெரியதான் போகுது, நான் போய் பேசுறேன், இதுவும் நல்லதுக்குத்தான். வேணாண்டா, சொன்னா கேளுடா. அருண் வீட்டுக்கு செல்ல வீடே ஒரு சூனியமாய் இருந்தது. ஏதோ நடந்திருப்பதை அவன் மனம் ஊகித்திருந்தது. வீட்டில் வெளிச்சம் இல்லாமல் இருளாய் இருந்தது. தான் பாட்டுக்கு மாடிப்படி ஏறி சென்றவனை அந்த கட்டை குரலில் தடுத்து நிறுத்திய, டேய் நில்லுடா மாமா அழைக்க, அந்த பிள்ளைய மறந்துட்டு சுதாவை வர சனிக்கிழமையே கல்யாணம் பண்ணிக்கிற. அதெல்லாம் முடியாது, சொன்னதுதான் தாமதம். ஓங்கி அறைய அவர் கையை தூக்க பதிலுக்கு அவனும் அவர் கையை தடுக்க மாடியில் இருந்து அவர் தடுமாற முத்து பேச்சு வந்து கணவனை கைத்தாங்களாக பிடித்து கொண்டாள். அவ்வளவு தூரம் வந்து வளர்ந்துட்டியா, இப்பவே வீட்டை விட்டு போயிடு, ஒரு நிமிஷம் என் கண்ணில் எதிரில் இருந்துடாத, நான் கொலைக்காரனா மாறிடுவேன், ஓடி போயிடு. போகத்தான் வந்தேன் சொன்னவன் மாடிப்படி ஏறி அவன் அறைக்கு செல்ல அறையின் அலங்கோலத்தை கண்டு மனம் நொந்து போனான். அவன் ஆசையாக வரைந்த அந்த அற்புத ஓவியம் எல்லாம் ஒரே நொடியில் தீக்கு இரையானது எண்ணி மனம் நொந்தான். தன் சர்டிபிகேட் மற்றும் துணியை ஒரு பெட்டியில் வைத்து கீழிறங்க அக்கா எவ்வளவோ தடுத்தும் கேளாமல் வீட்டை விட்டு கிளம்பி விட்டான். நினைத்து பார்க்க பார்க்க கண்ணீர் நீர்த்துளிதான் மிச்சமானது. இனி சொச்ச வாழ்க்கையாவது தான் நினைத்தபடி நிம்மதியாக கழிக்க எண்ணி அந்த முடிவுக்கு வந்தான். ஒரு பக்க பத்திரிகை ஆபீஸ் வேலை பார்த்து கொண்டு இடையிடையே திரைப்பட பாடலுக்கு பாடல் எழுதி கொண்டு மிக சுறுசுறுப்பாக நாட்களை ஓட்டிக் கொண்டிருந்தவனுக்கு சுதாவின் நினைவு கொஞ்சம் மறக்கத்தான் செய்தன. அப்படி ஒரு நாள் பரபரப்பாக வேலையில் மூழ்கி இருக்கையில் இசையமைப்பாளர் ஒருவர் ஒரு படத்துக்கான பாடல் எழுத வேண்டிய சூழலை செல்பேசியில் கூற அதனை கேட்டுக்கொண்டவன் நாளைக்கே எழுதி கொடுத்துறேன் சார் சொன்னதோடு அந்த சூழலை பற்றி மனதில் நினைக்க ஆரம்பித்து விட்டான். காதலியை மறந்து கடும் உழைப்பில் தன் கவனத்தை காதலன் செலுத்த காதலி அவன் பிரிவை நினைத்து பாடுவதாக அமைக்கப்பட்டு இருந்தது. கற்பனையில் தன்னை மூழ்கிய நேரம் ஒருவேளை சுதா தன்னை இப்படி நினைத்து பார்த்தால் எப்படி இருக்கும் தோன்றியது.
சில சமயம் கனவுகள் கூட நிஜமாக ஆவதுண்டு. வாழ்க்கையே கனவுகளில் ஒரு அங்கம்தானே. கனவுகள் இல்லை என்றால் சில சமயம் வாழ்க்கையே வெறுமையாகிவிடும். நடக்கக்கூடியது நடக்காதா, நடக்கும் என்று எதிர்பார்க்கும், நடந்தால் எப்படி இருக்கும் போன்ற விஷயங்களை எல்லாம் மனதில் இருத்தி அதன் மூலம் கொஞ்சம் சந்தோஷம் அடைய பெறுவதும் கனவால் தான் சாத்தியம். கண்கள் இரண்டால் உன் கண்கள் இரண்டால் என்னை கட்டி இழுத்தாய். செல்பேசியின் ரிங்டோன் ஒலிக்க கற்பனையை ஒதுக்கி யாரென்று பார்க்க சுதாவின் பெயர் கண்ணில் பளிச்சிட்டது. என்ன ஒரு ஒற்றுமை! வேகமாய் எடுத்து காதில் பொத்தினான். ஹலோ, நான் சுதா பேசுறேன். எப்படி இருக்கீங்க கவிஞரே? வணக்கம். என்ன பிரகாஷ்ன்னு கூப்பிடலாம். அது எப்படி ஒரு வளரும் கவிஞரை பெயர் சொல்லி கூப்பிடுறது? போதும் போதும், நீங்க எப்ப வந்தீங்க ஊர்ல இருந்து? நான் வந்து மாசம் ஆயிடுச்சு. நீங்க தான் பிஸி ஆயிட்டீங்க. இப்பதான் பேப்பர்ல படிச்சேன். நிறைய பாட்டு எழுதுறதா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸ்வீட் எதுவும் கிடையாதா? சர்க்கரை ஆசைப்படுமா? செங்கரும்பை தின்ன தோணுறும் பூக்கள் தேனை உண்ணுமா? நீருன்று மேகம் நீரை அருந்துமா? இது நான் கேட்டதுக்கான பதில் இல்லையே. ஆனாலும் நல்லா இருக்கு. கவிஞர் எப்பவும் கற்பனையில் இருக்கிறார் போல. தன் ஆசையை வெளிப்படுத்திய அழகை தனக்குள் ரசித்தவன் அதை அவள் புரிந்து கொண்டாளா இல்லையா என்பதை அறியாமல், சரி ஒரு நாளைக்கு கண்டிப்பா பார்க்கலாம், என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் சேர்ந்துதான் கண்டிப்பா மறந்துடக்கூடாது என்றவள் செல்பேசியில் அப்பாவின் அழைப்பில் இடையே வரவே, அப்பா கால் பண்றார், அப்புறம் பேசுறேன் பாய் என்றவள் போனை அணைத்து விட பிரகாஷுக்கு அவளின் மீதான ஆசை கொழுந்து விட்டு எரிய ஆரம்பித்தது. சொல்லுங்கப்பா, எப்படி இருக்கீங்க? அம்மா எப்படி இருக்காங்க? மாமா சீ, அவனை பத்தி பேசாத, உண்ட வீட்டுக்கே துரோகம் பண்ணிட்டான். என்ன சொல்றீங்கப்பா? அருண் தன்யாவை வரைந்து வைத்ததிலிருந்து காதலித்த வீட்டை விட்டு சென்றது வரை ஒன்று விடாமல் கூறிவிட, அப்பா செல்போனை கை நழுவி விழுவதை கூட கவனியாமல் அப்படியே கட்டிலில் சாய்ந்து குமரி குமரி அழாத தன் எவ்வளவு ஆசை ஆசையாய் இருந்தேன். இப்படி மாமா செய்வார் என்று அவள் நினைத்து கூட பார்க்கவில்லை. அதைவிட தன்யா இப்படி தன் மாமாவை அபலீகரம் செய்து விட்டாளே, செய்ததை கூட மன்னித்து விடலாம், அதை மறைத்து தன்னிடம் கூறாமல் விட்டதை எப்படி மன்னிப்பது? அன்று இரவு முழுவதும் அருண் மீது தன்யாவின் மீதும் கோப கோபமாய் வந்தது. மனதிற்குள் கலங்கியவள் எல்லாம் விதிப்படிதான் நடக்கும், பழியை விதியின் மேல் பழி போட்டு ஒரு வழியா தன்யாவை மன்னித்து அழுதபடியே உறங்கினாள். ஆண் பெண் என்ற இரண்டு தண்டவாளங்கள் ஒரே நேர்வரிசையில் ஒரே அலைவரிசையில் செல்லும் வரைதான் குடும்பம் என்ற வாழ்க்கை அமைதியாகவும் ஆரோக்கியமாகவும் செல்லும். அதில் சிறு விரிசல்கள் மற்றும் இருந்தாலோ ரயில் தடம் புரண்டு குடும்பமும் சிதறி போகும். அருண் அந்த சென்னை செல்லும் ரயில் ஜன்னலோர சீட்டில் அமர்ந்தவாறு எதிர்வரிசையில் பின்னோக்கி செல்லும் தண்டவாளத்தை பார்த்து நினைத்து கொண்டான் அருண். நல்லபடியாக சென்னைக்கு போயிட்டு வா. நீ முதல்ல ஒரு நல்ல வேலையில் சேரு, அப்புறம் நினைச்சத முடி. அந்த மதுரை மீனாட்சி உனக்கு துணையாயிருப்பா. நண்பன் மூர்த்தி வழி அனுப்பி வைத்தவாறு பேச கையில் கொண்டு வந்த பணத்தை என்னமோ அவனிடம் கொடுத்தான். எதுக்கு மூர்த்தி? அதான் பணம் ஏற்கனவே கொடுத்துட்டியே, அப்புறம் இது எதுக்கு? வேண்டாம், பரவாயில்லடா. அங்கு போய் நீ யார்கிட்ட செலவுக்கு பணம் கேட்ப? இந்தா வச்சுக்கோ. நண்பனின் அன்பை கண்டு வியந்தவன் வாங்கி கொண்டான். சரி சரி, நான் சென்னைக்கு நான் சொன்ன அட்ரஸ்க்கு போயிடு, மத்தது எல்லாம் அவன் பாத்துக்குவான். முதல்ல சொல்ற வேலையில சேர்ந்துடு, அப்புறம் எல்லாம் நல்லபடியா நடக்கும். மதுரை வந்த கடந்த 2 நாட்களா புறப்படுவதற்கு முன் தன்யாவிடம் பேசினான். தங்களில் காதல் மாமாவிற்கு தெரிந்ததையும் அதனால் ஏற்பட்ட கலோரத்தையும் தன் சண்டையிட்டு மதுரை வந்து நண்பன் மூர்த்தி அறையில் தங்கியிருப்பதையும் இன்று இரவு புறப்பட்டு நாளை சென்னை வருவதாகவும் அனைத்தையும் கூறி முடித்தான்.